இன்னும் திருந்தாத மயிலோட அப்பா இப்போ செஞ்ச காரியம் இதனால் வெடிக்க போகிற பிரச்சனை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் கதையில் மயிலோட அப்பா பணம் திருடுனது, செந்தில் தனியாக போனாலும் மீனா பாண்டியனோட வீட்டுக்கு வந்துடுறது, இந்த மாதிரியான கதைகள் தான் தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது. இடையில மயிலோட அப்பா செஞ்ச வேலையால் பழனிவேல் கிட்ட பாண்டியன் வந்துட்டு கோவப்பட்டு அவருக்கு திருட்டு பட்டமும் கட்டிடுறாரு. ஸோ அந்த வகையில் இன்ன எபிசோடில் செந்தில வேலைக்கு எழுப்பி விட்டுட்டு சமைக்கலாம் என்னால் முடியாது, நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியனோட வீட்டுக்கு வந்துடுறாங்க மீனா. இதனால் செந்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோவத்தில் இருக்கிறாரு. கடைக்கு வந்தால் மயிலோட அப்பா அதிகாரம் பண்ண செந்திலுக்கு பயங்கரமாக கோபம் வருது. கடைக்கு வந்த பாண்டியன் வழக்கம் போலவே பழனியை மோசமாக திட்டி பேசுகிறாரு. கடைசியில் கடைக்கு வந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை ஆட்டையை போடுறதுக்காக மயில்கிட்ட சொல்கிறாரு அவங்களுடைய அப்பா. ஆயிரம் ரூபாய் குறைஞ்சதுக்கே பாண்டியன் சும்மா விடலை, இப்போ பத்தாயிரம் குறைஞ்சா என்ன பிரச்சனை வெடிக்குமோ அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த திருட்டு பொழியும் பார்த்தீங்கன்னா பழனிவேலோட மேலே தான் விழப்போகுது. ஸோ அட்லீஸ்ட் அப்பயாச்சும் சரவணன் வாயை திறந்து தங்கமயில் பற்றின உண்மைகளை சொல்வாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.